நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஜாவா.
இந்த வீடியோவில் ராயல் என்ஃபீல்டில் ஜூன் மந்த்தில் எவ்வளோ bike சேல் ஆயிருக்கு, அதாவது 2 வருஷத்தை கம்பேர் பண்ண போகிறோம். 2023 June month, 2024 June month, plus வந்து இந்த 2024 மே மந்த்து அப்புறம் ஜூன் மந்த்து, இந்த மாதிரி 2 மந்த்தை 2 இயரை நம்ம கம்பேர் பண்ணி வண்டி எந்த அளவுக்கு சேல் ஆயிருக்கு அப்படின்றத பார்க்க போகிறோம். நீங்கள் Royal Enfield bike வாங்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எந்த அளவுக்கு bike சேல் ஆகுது, அதில் எந்த bike அதிகமாக சேல் ஆகுது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் நீங்கள் ஒரு Royal Enfield ஃபேனாக இருந்தாலும் சரி, நீங்கள் Royal Enfield எந்த bike வாங்க போகிறதா இருந்தாலும் சரி, Classic350, Bullet350, Meteor 350, hunter 350, 650 series, Super Meteor, இந்த மாதிரி எந்த bike நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் இந்த பைக்கினுடைய சேல்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத வெளியிட்டிருக்காங்க.
ஹைனஸ் வந்து நான் கடலூர் Highness
நம்ம அதை இதில் நம்ம தெளிவாக பார்க்கலாம்.
நான் போட்டு கிட்டத்தட்ட ஒரு
ஏன்னா நீங்கள் ஒரு bike வாங்க போறீங்க அப்படின்னா எந்த bike அதிகமாக சேல் ஆகுது நீங்கள் தெரிஞ்சுட்டு வாங்குறது நல்லது. ஏன்னா அதிகமாக சேல் ஆகிற பைக்குக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே கிடைக்கும்.
இவ்வளோ தூரம் ட்ராவல் நிறைய ஃபியூச்சர்
அதுக்கு அந்த பைக்கை நீங்கள் சப்போஸ் நீங்கள் அதை ஏதாவது ஃபேர் பார்ட்ஸ் தேவைப்படுது அப்படின்னா கூட அதுவுமே உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிரும்.
ஈஸியாக
ஏன்னா கம்மியாக சேல் ஆகிற பைக்குக்கு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ஒர்க்
அதனால நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து bike வாங்க போறீங்க ராயல் என்ஃபீல்டில் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
பார்த்தீங்கன்னா பக்கத்தில் கிலோமீட்டருக்குள்ளவே இதுவுமே எனக்கு நல்ல.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டில் ஜூன் 2023, ஜூன் 2024 ரெண்டு கம்பாரிசன் தான் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Classic350 தான். ராயல் என்ஃபீல்டில் அதிகமாக செல் ஆகிற வண்டி Classic350 தான். கிட்டத்தட்ட ஜூன் 2024 24,803 யூனிட் விற்றுருக்காங்க. ஆனால் இதே லாஸ்ட் இயர் ஜூன் 2023 பார்த்தீங்கன்னா 27,003 bike விற்றுருக்காங்க. இதில் வந்து என்ன தெரியுதுன்னா, ராயல் என்ஃபீல்டில் அதிகமாக சேல் ஆகிற பைக்கு Classic350 இருந்தாலும் இந்த வருஷத்தில் அதோடைய ஜூன் மந்தில் அதோடைய சேல் குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் 2200 கிட்ட அதோட சேல் குறைஞ்சிருக்கு. hunter 350யுமே பார்த்தீங்கன்னா ஜூன் 23 அதிகமாக சேல் ஆகிருக்கு. ஆனால் இந்த ஜூன் 24 கம்மியாக தான் சேல் ஆகிருக்கு. ஹண்டர் பொறுத்தளவுக்கு Classic350க்கு அடுத்து அதிகமாக சேல் ஆகிறது Royal Enfield hunter 350 தாங்க. அதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதுக்கடுத்து Bullet350 sale ஆகுது. ஜூனில் வந்து அதிகமாக சேல் ஆகிருக்கு, 12,000 யூனிட் மேலே சேல் ஆகிருக்கு. இப்போ 2024 ஜூன் இந்த மந்தில் வந்து கிட்டத்தட்ட 9,610 யூனிட் தான் சேல் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட 3 வண்டியிலுமே லாஸ்ட் இயர் தான் அதிகமாக சேல் ஆகிருக்கு. இந்த இயர் வந்து கம்மியாக தாங்க சேல் ஆகிருக்கு. ஆனால் Meteor பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரில் வந்து 6,864 யூனிட் சேல் ஆகிருக்கு. ஆனால் இந்த இயர் ஜூன் மந்தில் 8,885 யூனிட் சேல் ஆகிருக்கு. இந்த வருஷம் Meteor அதிகமாக கொஞ்சம் சேல் ஆகிருக்கு. அதோடைய சேலிங் அந்த லாஸ்ட் இயருக்கு இந்த இயருக்கு கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் Meteor சேல் ஆகிருக்கு. ஹிமாலயா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே அளவு தான் சேல் ஆகிருக்கு. இருந்தாலும் 193 யூனிட் பார்த்தீங்கன்னா இந்த இயர் ஜூன் மந்தில் வந்து சேல் குறைஞ்சிருக்கு. லாஸ்ட் இயர் வந்து 3,255 சேல் ஆகிருக்கு. இந்த இயர் வந்து 3,062 தான் சேல் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட 193 வண்டிங்க வந்து லாஸ்ட் இயரோட இந்த இயர் கம்பேர் பண்ணும்போது கம்மியாக இருக்குது. அதேமாதிரி 650 டீம்ஸில் அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டியிலுமே அதில் வந்து லாஸ்ட் இயரோட இந்த இயர் டபுளாக இருக்குன்னு சொல்லலாம். லாஸ்ட் இயர் வந்து 1412 வண்டி தான் சேல் ஆகிருக்கு. இந்த இயர் வந்து 2763 வண்டிங்க சேல் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி அதோடைய சேல் வந்து அதிகரிச்சிருக்கு. லாஸ்ட் இயரோட இந்த இயர் 1351 வண்டிங்க வந்து சேல் ஆகிருக்கு. சூப்பர் மீட்டியர் பார்த்தீங்கன்னா அதோடைய சேலுமே அதிகமாகிருக்கு. லாஸ்ட் இயர் வெறும் 460 தாங்க சேல் ஆகிருக்கு. ஆனால் இந்த இயர் வந்து 2155 சேல் ஆகிருக்கு. மொத்தமாக கணக்கு பண்ணும்போது லாஸ்ட் இயரோட இந்த இயர் வந்து கிட்டத்தட்ட 1378 வண்டிங்க வந்து கம்மியாக தாங்க சேல் ஆகிருக்கு. லாஸ்ட் இயர் மொத்தமாக ராயல் என்ஃபீல்டில் 67,495 வண்டிங்க சேல் ஆகிருக்கு. இந்த இயர் 66,117 வண்டிங்க சேல் ஆகிருக்கு. ஏன்னா மார்க்கெட்டில் நிறைய வண்டிங்க வந்து காம்படிஷனாக இறக்கிட்டாங்க. அதனால கூட இதோடைய சேல் வந்து குறைஞ்சிருக்கலாம். ஆனால் இருந்தாலும் ஓரளவுக்கு அவங்களுடைய சேல்ஸ் மார்க்கெட்டை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அந்த வண்டிங்களுடைய குவாலிட்டி எப்படி இருக்குது, வண்டிங்களுடைய பர்ஃபார்மன்ஸும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து ஜூன் மந்த்துக்கும் இந்த மே மந்த்துக்கும் நம்ம வந்து கம்பேர் பண்ண போகிறோம். அதுவும் 2024 தான். மே மந்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 23,779 Classic350 சேல் ஆகிருக்கு. ஆனால் ஜூன் மந்தில் 24,803 Classic350 sale ஆகிருக்குங்க. கிட்டத்தட்ட மே மந்த்து கம்பேர் பண்ணும்போது ஜூன் மந்தில் 1024 வண்டிங்க வந்து எக்ஸ்ட்ரா சேல் ஆகிருக்கு. இது ஒரு நல்ல ஒரு சேல்ஸு தான் சொல்லலாம். hunter 350 பொறுத்தளவுக்கு மே மந்தில் 15,084 வண்டிங்க சேல் ஆகிருக்கு. ஜூன் மந்தில் 15,609 வண்டிங்க சேல் ஆகிருக்கு. எக்ஸ்ட்ரா 525 வண்டிங்க வந்து சேல் ஆகிருக்கு. இதுவுமே நல்ல ஒரு சேல் தான். அடுத்து புல்லட்டை பொறுத்தளவுக்கு மே மந்தில் 8,189 வண்டிங்க சேல் ஆகிருக்கு. சாரி, Bullet350 வந்து மே மந்தில் 9,382 332 வண்டிங்க சேல் ஆகிருக்கு. ஜூன் மந்தில் 9,610 வண்டிங்க சேல் ஆகிருக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு மந்த்தை கம்பேர் பண்ணும்போது ஜூன் மந்தில் 278 வண்டிங்க வந்து சேல் ஆகிருக்கு. அடுத்து மீட்டியாரோட சேல் வந்து குறைஞ்சிருக்கு. மீட்டியார் மே மந்தில் 8,189 வண்டிங்க சேல் ஆகிருக்கு. ஜூன் மந்தில் 8,085 வண்டிங்க சேல் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட 104 வண்டிங்க வந்து சேல்ஸ் வந்து குறைஞ்சிருக்கு. ஹிமாலயா பார்த்தீங்கன்னா அதோட சேல்ஸுமே கிட்டத்தட்ட குறைஞ்சிருக்கு. எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பாருங்கள். அடுத்து 650 ட்வின்ஸில் பார்த்தீங்கன்னா அதோட சேல்ஸுமே குறைஞ்சிருக்கு. சூப்பர் மீட்டியார் மட்டும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. மே மந்தில் வெறும் 940 வண்டிங்க தான் சேல் ஆகிருக்கு. ஆனால் ஜூன் மந்தில் 2,185 வண்டிங்க சேல் ஆகிருக்கு. இதில் அதிகமாக பார்த்தீங்கன்னா சூப்பர் மீட்டியார் அதிகமாக சேல் ஆகிருக்கு. மொத்தமாக மே மந்த்தை கம்பேர் பண்ணும்போது ஜூன் மந்தில் 2,556 வண்டிங்க வந்து எக்ஸ்ட்ரா சேல் ஆகிருக்கு. இது ஒரு நல்ல சேல்ஸ் தான் சொல்லலாம். இப்போ ராயல் என்ஃபீல்டில் எந்த வண்டிங்க அதிகமாக சேல் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறத நீங்கள் உங்களால் பார்க்க முடியும். கிட்டத்தட்ட Classic350 தான் ஃபஸ்ட்டில் இருக்குது. ரெண்டாவது hunter 350 இருக்குது, மூணாவது Bullet350 இருக்குது, நாலாவது Meteor 350 இருக்குது. அதுக்கப்புறம் தான் ஹிமாலயன் 650 ட்வின்ஸு, சூப்பர் மீட்டியார். இதில் பார்த்தீங்கன்னா Classic350 அந்த 350 சீரியஸ் இன்ஜின் அந்த வண்டிங்க மட்டும் தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லேயே இருக்குது. அதுக்கப்புறம் 450 cc இருக்குது, அதுக்கப்புறம் 650 இருக்குது, அதுக்கப்புறம் சூப்பர் மீட்டியார் இருக்குது.
இதில் என்ன தெரியுதுன்னா, நிறைய பேர் வந்து 650 450 போகாமல் 350லே போகிறாங்க. அது இல்லாமல் Royal Enfield அதிகமாக சேல் ஆகுறது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி Classic350 தான். நீங்கள் வண்டி வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான் நண்பர்களே, வேறு வீடியோவில் மீட் பண்ணலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.